கர்த்தர் செய்ய நினைத்தது. எனவேதான் யோபு சொல்லுகிறார், தேவரீர் சகலத்தையும். யோபு உயிரோடு இருந்து எத்தனை தலைமுறையை பார்த்தான் தெரியுமா? 4 தலைமுறைக்கும் கர்த்தர் யோபு வச்சு அஸ்திபாரம் போட வைக்கிறார். நம்முடைய லைஃப்ல சில பகுதிகள் கொஞ்சம் கடினமா இருக்கும். ஆனா பர்பஸ் ஆண்டவர் அலோவ் பண்ணும். யாக்கோபின் வாழ்க்கையில யோசேப்பின் சம்பவம் என்பது, யாக்கோபு எவ்வளவு புலம்பி இருப்பார். சரி, என் பையனை நான் அனுப்பியிருக்க கூடாது, நான் அனுப்பியிருக்கவே கூடாது. அவங்க எல்லாமே இவன் மேல அவ்வளோ பொறாம தெரியும். சகோதரர்கள் அப்படி எவ்வளோ எரிச்சல்ல இருக்கிறாங்க. இது தெரிஞ்ச அப்புறம் நான் அனுப்பிட்டேனே, ச்சே, அசதியா இருந்துட்டேனே, அசதியா இருந்துட்டேனே, என் விஷயத்துல தந்திரமா இருந்தேன், என் பையன் விஷயத்துல கோட்டை விட்டுட்டேனே. யாக்கோபு கண்டிப்பா அழுதிருப்பார். கர்த்தர் அமைதியா இருக்கிறார். ஒரு வார்த்தை பேசியிருக்கலாம், இல்ல. ஏன் ஆண்டவர் இதை செஞ்சீங்க? யாக்கோபே, நீ தலைக்கு கீழே ஒரு கல்லை வச்சு படுத்தில்ல, அப்ப நான் உனக்கு என்ன சொன்னேன்? உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் சொன்னேன்ல. இது என்னைக்கோ நடக்கிற செய்தி மட்டும் இல்லை. நான் தான் ஆரம்பத்தில் சொன்னேன், வாக்குத்தத்தத்துல நம்முடைய நாட்களில் காண வேண்டியதும் இருக்கிறது, தூரத்து காரியமும் இருக்கிறது. நான் சொன்னேன்ல யாக்கோபே, எஸ், டைம் வரும்போது நீ பார்ப்ப. யாக்கோபு வந்து பார்த்தா பூமியில் இருக்கிற எல்லாரும் யோசேப்பிட்ட சாப்பாடு வாங்க வராங்க. கர்த்தர் சீயோனை கட்டி, ஆமே, எல்லாரும் வராங்க, எல்லாரும் வராங்க. எதுக்கு வராங்க? ஆதியாகமம் 41 கடைசி வசனத்தை வாசிங்க. சகல தேசங்களில் இருந்து சகல தேசத்தாரும் யோசேப்பினிடத்தில்
பஞ்சம் கொடிதாயிருந்தபடியால் யோசேப்பின் தானியம் கொள்ளும்படி எகிப்துக்கு வந்தார்கள்.
சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க. தலைக்கு கீழே ஒரு கல் எடுத்து வச்சு படுத்தோண்ட சொல்றார், உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்த தீர்க்க தரிசனம். அப்படி இருந்தாலும் அவன் கரண்ட் லைஃப்ல அவன் பார்க்கிறான், எப்படி ஆண்டவர். அன்னைக்கு யாக்கோபுடைய டிமாண்ட் என்ன தெரியுமா? பெத்தேலில் யாக்கோபுடைய டிமாண்ட் என்ன? நான் போற இடத்துல எல்லாம் என்ன காப்பாற்றி எனக்கு உண்ண உணவு தந்தா போதும். அப்பா சாப்பாட்டுக்காக ஜெபம் பண்றாரு, பையன்ட்ட சாப்பாட்டுக்காக ஒரு கூட்டமே வந்து நிக்குது.
இப்ப சொல்லுங்க, அனுமதித்ததெல்லாம்
நன்மைக்காக நடத்திடும் பாதை
அதாவது யாக்கோபுடைய ஜெபத்தை பாத்தீங்களா? ஆண்டவரே உண்ண உணவு, அதாவது சாப்பாடு கஷ்டம் இல்லாதவங்களுக்கு அந்த பிரேயர் வந்து ஒரு அற்பமான பிரேயர். ஆனா அடுத்த வேளைக்கு என்று வரும்போது ஹல்லேலூயா ஹல்லேலூயா, யாக்கோபு ஆண்டவரே கல் எடுத்து வச்சுட்டு, நிறைய இடத்துல கல்லு போட வச்சுட்டு இருக்கிறார், கல்லு கல்லா வருது. ஆமே அப்பா ஒண்ணு. இப்ப யாக்கோபு வந்து பார்க்கிறார். பார்க்கும்போது கூட்டம் கூட்டமா நிக்கிறாங்க. யோசேப்ட, யோசேப்போ தானியத்தை அளந்து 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 அளந்து, ஆண்டவர் இதுக்கா ஆண்டவரை அள வச்சிங்க, என் பிள்ளை அளந்து கொடுக்கறதுக்காக என்ன அள வச்சிட்டீங்களே. ஆமே, கர்த்தர் எல்லாம் நன்மையா தான் செய்வார். என்னை அழைப்ப கனம் பண்றவங்க சத்தம் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அது இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. வெறுமனே ஆபிரகாம் ஈசாக்க பலி செலுத்த ஒப்பு கொடுக்கிறான் இது இல்லை. ஆனா இது நம்ம அதான் சொல்லி, இது இது ஒரு கண்ணும் காணவில்லை, ஒரு காதும் கேட்கவில்லை. இன்னைக்கு ஒரு நாளின் களத்துக்கு போவோமான்னு தெரியல. மலை இறங்குறது கொஞ்சம் டைம் ஆகும். ஹல்லேலூயா. அந்த ஆட்டுக்கடா அங்க பலி செலுத்தப்படும் போது கர்த்தர் மறுபடியும் பேசுகிறார். அதன் அர்த்தம் என்ன? அந்த பலி அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையை கேளுங்கள். ஏசாயா 60:7. கேதாரின் ஆடுகள் எல்லாம் உன்னிடத்தில் சேர்க்கப்படும், நெபாயோத்தின் கடாக்கள் உன்னை சேவித்து. அடுத்த வார்த்தை அங்கீகரிக்கப்பட்டதாய்.
அங்கீகரிக்கப்பட்டதா என் பலிபீடத்தின் மேல் ஏறும்.
இந்த வார்த்தையோடு ஏன் சேர்த்து சொல்றேன்னா, கடந்த நாளில் ஆவியானவர் என்னோடு பேசுற வார்த்தை அது அப்படியே சொல்றேன். சில இங்கே இந்த 3 நாள் கட்டினோம்ல, ஆபிரகாம் லைஃப்லே நீங்க எந்த நாளை நினைச்சா உங்களுக்கு நெஞ்சு வலிக்கும் கேட்டா ஐயோ அந்த நாள். ஆனா இதனுடைய ரிசல்ட் என்ன தெரியுமா? அந்த பலி அங்கீகரிக்கப்பட்டது. அது போலதான் இன்னைக்கு தேவன் சில நடத்துற பாதை ரொம்ப கடினமா இருந்தாலும் உங்கள்கிட்ட இருந்து வெளிப்படுகிற பலி அனைத்துமே அங்கீகரிக்கப்பட்டதாய் பலிபீடத்துல ஏறும். உன் ஜெபம் அங்கீகரிக்கப்படும், உன் துதி அங்கீகரிக்கப்படும், உன் ஆராதனை அங்கீகரிக்கப்படும், உன் ஊழியம் அங்கீகரிக்கப்படும்.
ஹalleluya. நான் இவ்வளவு ஊழியம் செஞ்சு இந்த ஊழியம் அங்கீகரிக்கப்படலைன்னா, ஆமென், அங்கீகரிக்கப்பட்டதாய் என் பலிபீடத்தில் ஏறும். ஆண்டவரே, ஹalleluya. ஆராதனையில ஆராதனை ஆசீர்வாதம், ஆராதனைக்கும் ஆசீர்வாதத்துக்கும் நடுவுல எது தெரியுமா ரொம்ப முக்கியம்? அங்கீகாரம். இவ பலி செலுத்துறார் ஆபிரகாம், கர்த்தர் அங்கீகரிக்கிறார். அங்கீகரித்து என்ன பண்றார் தெரியுமா? ஆசீர்வதிக்கிறார். ஹalleluya. ஆண்டவரே, என்னிலிருந்து உமக்காக வெளிப்படுகிற அனைத்தும் அங்கீகரிக்கப்படுவதாக. வேதத்தில் ஒரு வசனம் இருக்கிறது அல்லவா? நீ தேவாலயத்துக்கு போகும்போது கர்த்தர் எப்படி நடத்துறார் பாத்தீங்களா? ஆமென். நான் உனக்கு குறிக்கும். யாருக்குமே தெரியாது. ஆபிரகாம் வீட்டில் இருக்கிற வேலைக்காரங்களுக்கு கூட தெரியாது இங்க அப்பாவும் பையனும் வர்ஷிப் பண்ணிட்டு இருக்கிறது. இயேசு ரத்தத்துக்கு தாம் சிந்தின ரத்தத்தின் அடையாளமாய் அந்த ரசத்தை எடுக்கும் போது சீஷர்களுக்கு தெரியாது, இது அநேகருக்காக. ஹalleluya. அந்த ரசத்தை எப்படி எடுத்து ரசத்துல என்ன ரசிக்கிறார், அப்படி அப்படி பார்க்கிறார். ஆமென். இப்படி பார்த்தா பேதுரு யோவான் யாக்கோபு, இப்படி பார்த்தா பேதுரு யோவான் யாக்கோபு கூட ஜான்சன். நான் என்ன சொல்றேன், நீங்க உங்களை சொல்லுங்க. உங்களையும் சொல்லலாம். எனக்கு 4 பேரை சொல்லி 40 பேர் சொல்லலைன்னா இவ்வளவு நேரம் சொன்ன செய்தி ஒரு பிரயோஜனம் இல்லாம. ஏன்னா அப்படி ஒரு பார்வை பார்ப்பீங்க. ஹalleluya. தலைமுறையே, தலைமுறைகளுக்கு செய்தி, தலைமுறைகளுக்கு இந்த வார்த்தையை கேளுங்கள். இன்னைக்கு நீங்க அனுபவிக்கிற பல நன்மைகளுக்கு உங்கள் முற்பிதாக்களை வைத்து அஸ்திபாரம் போட வைத்திருக்கிறார். எனவேதான் நீதிமொழிகள்ல சொல்லப்பட்டிருக்கிறது, உன்னை பெற்ற தகப்பனை நீ அவமதிக்காத, உன் தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அவமதிச்சிடாத. ஹalleluya, ஹalleluya. பல காரியங்களுக்கு அவர்களை வைத்து அஸ்திபாரம் போட வைத்திருக்கிறார். அநேக காரியங்களுக்கு நம்மை வைத்து அஸ்திபாரம் போட வைத்திருக்கிறார். என்ன அதன் அர்த்தம்? வடித்த கண்ணீர் வீணல்ல, ஏறெடுத்த ஜெபம் வீணல்ல, பட்ட பிரயாசம் வீணல்ல, நிச்சயமாய் முடிவு உண்டு.
ஆபிரகாமை வைத்து அஸ்திபாரம் போட வைத்திருக்கிறார். இந்த அஸ்திபாரம் என்பது உபதேசத்தின் அடையாளமாக இருக்கிறது. உபதேசம், நான் சொல்லிய என் வார்த்தைகளை கேட்டு அவைகளின்படி செய்கிறவன் எவனோ, லூக்கா 6வது அதிகாரம் அதனுடைய 47, 48 வசனங்களிலே ஆழமாய் தோண்டி கற்பாறையின் மேல் அஸ்திபாரம் போட்டு வீடு கட்டுகிற மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறான். ஆபிரகாமை குறித்து ஆண்டவர் அழகாய் சொல்லுகிறார். ஆதியாகமம் 18:19 கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும்
நியாயத்தை செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று
கட்டளையிடுவான் என்பதை. எனவேதான் ஆபிரகாமை வச்சு அஸ்திபாரம் போடுறார்.
அறிந்திருக்கிறேன் என்று
இவன் உபதேசத்தை மாற்ற மாட்டான். என்னதான் பிளஸ் பண்ணாலும் உபதேசத்தை மாற்ற மாட்டான். நான் அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. உபதேசம், அந்த சத்தியம், சத்தியம், சத்தியம். நம்முடைய அஸ்திவாரமே வசனம் தான். இயேசு என் ஆசையனக்க. நீங்க என்னை வீட்டில் அப்படியே இருந்து இதை ஹம் பண்ணிட்டே இருங்க. இயேசு என் அஸ்திவாரம். நேசமுசி பாருதல்
இயேசுவில் கண்டேன் யான்
என்ன மதுரமவ
நன்னய நாமச்சுவை
நன்னய நாமச்சு என் அகத்தில் நினைத்து. இயேசுதான் சத்தியம், இயேசுதான் வார்த்தை, இயேசுதான் வசனம். இதை காத்து நடவுங்கள். ஆலயத்துக்கு கர்த்தர் கட்டி எழுப்பி மகிமை வெளிப்படுத்த அஸ்திவாரம், உபதேசம், வசனம், சத்தியம் அவசியம். கர்த்தர் அதை போடுறார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒர்னானின் களம். திடீர்னு ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, தாவீத சாத்தான் ஏவினான் இருக்கும். 1 நாளாகமம் 21:1 வாசிங்க. சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பி இஸ்ரவேலை தொகையிடுகிறதற்கு தாவீதை ஏவினான் அப்படின்றது. அப்ப எண்ணவே கூடாதா அப்படின்னு அடுத்த கேள்வி வரும். கர்த்தர் ஆபிரகாம்கிட்ட சொல்லுவார், நீ உன் கூடாரத்தை விட்டு வெளியே வந்து நட்சத்திரங்களை எண்ண கூடுமானால் எண்ணு அப்படிங்கிறார். எண்ணிட்டு இருக்கிறவனை ஆசீர்வதிக்கிறார். அங்க இங்க எண்ணிட்டு இருக்கிறவனை அடிக்கிறார். ஹல்லேலூயா. மோசே கிட்ட சொல்றாரு, இஸ்ரவேல்ல எகிப்துல இருந்து வெளியே வருவாங்கல்ல, எத்தனை பேர் வெளியே வந்தாங்க?
6 லட்சம் புருஷர்கள். என்ன ஆண்டவரே நீங்களும் பார்ஷியாலிட்டி பார்க்குறீங்கல்ல, எங்களுக்கு பெண் உரிமை வேணும், சண்டைக்கு போயிடாதீங்க. 6 லட்சம் புருஷர்கள். எண்ணாகமம் 1வது அதிகாரத்துல நீங்க வீட்டில் போய் படிங்க, அந்த ஒரு வசனத்தை வாசிடுங்களேன். 1வது அதிகாரம் 1, 2, 3 வசனங்களை கொஞ்சம் வேகமா வாசிங்க. எண்ணாகமம் 1.
இஸ்ரவேலர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட இரண்டாம் வருஷம் இரண்டாம் மாதம் முதல் தேதியிலே கர்த்தர் சீனாய் வனாந்தரத்தில் இருக்கிற ஆசரிப்பு கூடாரத்திலே மோசேயை நோக்கி, நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரின் முழு சபையாய் இருக்கிற அவர்கள் பிதாக்களுடைய வீட்டு வம்சங்களில் உள்ள புருஷர்களாகிய சகல தலைகளையும் பேர் பேராக எண்ணி தொகை ஏற்றுங்கள்.
ஜீசஸ். புருஷர்களுடைய தலையெல்லாம் எண்ணு அப்படிங்கிறார். அப்படி எண்ணும் போது 46வது வசனம் 6,03,000, இதுதான் ரவுண்டா 6 லட்சம் புருஷர்கள்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
550 பேராய் இருந்தார்கள்.
ஏன் கர்த்தர் என்ன வச்சார்? அதுவும் 20 வயசுக்கு மேல. ஏன்னா சில வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஊர்ல ஒருத்தன் இருந்தான், ஒரு பார்வோன். அவன் ஒரு சட்டம் போட்டான். என்ன சட்டம்னா, ஒரு ஆண் குழந்தை கூட உயிரோடு இருக்கக்கூடாது, பிறக்கிற ஆண் குழந்தை எல்லாம் நைல் நதியில போட்டு கொல்லணும், ஒரு ஆண் குழந்தைய கூட உயிரோடு வைக்கக்கூடாது என்கிற இடத்துல கர்த்தர் 6 லட்சம் புருஷர்களை கர்த்தர் பிறக்க வைத்து வளர வைத்திருக்கிறார். கர்த்தர் இனி எண்ணி பார், என்ன அதன் அர்த்தம்? உன்னை வளர பண்ணுவது கர்த்தருடைய சித்தமானால் உன்னை தளர பண்ண எந்த வல்லமைக்கும் நல்ல கரங்களை தட்டி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.